ஆளரவமற்ற கடற்கரைகளை எனக்கு எப்போதுமே பிடிக்கும். ஆளரவமற்ற கடற்கரைகளை எனக்கு எப்போதுமே பிடிக்கும். ஓயாத அலைகளும் ஓசைகள் எதுமற்ற பெருவெளியும் மயக்கும் கடலின் அழகியலை வெளிக்கொணரும் ஒரு அற்புதமான தருணம் அது. மேகம் மூடிய மாலை பொழுதினில் அந்த கடல் அலையில் உங்களை துளைப்பது அத்தனை ஒரு அற்புதமான அனுபவமாகத்தான் இருக்கக்கூடும். நினைவுகளை எப்போதுமே வந்து நிமிட்டி விட்டு செல்லும் ஒரு செல்ல சுரண்டல்களைப் போல தான் இந்த அலைகள். எப்போதோ நீங்கள் யாருடனோ நின்ற கடல் அலை தருணங்களை எல்லாம் ஒரு நொடியில் உங்களுக்கு நினைவுபடுத்தி விட்டு செல்லும் இந்த கடல் அலைகள். ஆமாம், கடலை எப்போதுமே கடலம்மை என்று அழைப்பது என் வழக்கம். இந்த கடலம்மைக்கு தெரியும் நான் எத்தனை ஆழத்தில் விழுந்தவன் என்றும், என் துயரத்தின் நினைவுகள் என்னென்ன என்பதும், என் சந்தோஷமான தருணங்கள் என்னென்ன என்பதும் அவளுக்கு நன்றாக அறிமுகம் இருக்கும். அவள் காலடியில் நான் கால் நனைத்த போது எல்லா தருணங்களும் உடன் நின்றவர்களை அவளுக்கு அறிமுகம் இருக்கும். அவளுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பெயர்கள் இருந்தாலும் எல்லா பகுதியிலும் அவள் கடலம்மை தான். அதனால் அவளுக்கு என்னை அறிமுகம் இருக்கக்கூடும். ஓயாது அடிக்கும் இந்த கடல் அலைகளுக்கு புதிதாக நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. எனக்கு நீ அளித்த எல்லாவற்றுக்கும் ஒற்றை முத்தமாய் மீண்டும் வந்து உன் முன்னே நிற்கிறேன். எத்தனை முறை என்னை நீ துரத்தி விட்டாலும் உன் முன்னே வந்து நிற்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும் உனது அருமை. ஆமாம், பிறந்தது கடல், கடலின் பெயர் கொண்ட கன்னியாகுமரியில், வளர்ந்ததும் உன் காலடியில் தான். எல்லாம் அறிந்து கொண்ட உனக்கு என்னை பிடிக்காமல் போனது ஏனோ கடலம்மை, கொஞ்சம் சொல்லிவிடு.